ஒரு மன்னர் கரெக்டாக இருந்தா ஒரு தலைவன் ஸ்ட்ராங்காக கரெக்டாக இருந்தா அவருடைய கட்சியும் ஸ்ட்ராங்காக இருக்க போகுது கரெக்டாக இருக்க போகுது ஆனால் ஒரு தலைவனே தவறாக இருந்தால் கட்சியும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு விஜய் பேசிய ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் இருக்கு அதாவது இது வந்து ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சில் விஜய் பேசிய விஷயங்கள் இப்போ நிறைய பேர் வந்து அந்த வீடியோவை பகிர்ந்து இது கண்ணாடி சார் அப்படின்னு இருக்காங்க அதாவது விஜய் தன்னைத்தானே சொல்லிக்கிறதுக்கு தான் அந்த பேச்சை பேசியிருப்பாரோ அப்படின்னு எல்லோரும் இப்போ இருக்காங்க ஏன்னா ஒரு தலைவன் கரெக்டாக இருக்கும்போது தான் அந்த கட்சி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு விஜயே பேசுகிறாரு கரூரில் அந்த துயர சம்பவம் நடந்து பத்து நாள் கிட்ட ஆச்சு தாவைக்காவினர் கவினர் எல்லோரும் ஓடி ஒழிஞ்சிகிட்ருக்காங்க யாரும் வெளியில் வரல அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்ருக்காங்க அப்போது தலைவன் கரெக்டாக இல்லை அதனால தான் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்கள்ல பேசுகிறாங்க விஜயுமே இப்போ தான் அதாவது ஒரு பத்து நாள் கழித்து தான் அந்த கரூர் துயர சம்பவம் குறித்து அவங்கக்கிட்ட வீடியோ காலில் பேசினாரோம் வீடியோ காலில் பேசுகிறதுக்கே பத்து நாள் அப்படின்னா அப்போ நேரில் போகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும் சரி இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்